வணக்கம். தமிழ் இலக்கிய உலகம் ஒரு பக்கம்னு சொன்னால், அறிவியல் உலகம்ங்கிறதும் ஒன்று இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதில் தமிழில் அறிவியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா, தொல்காப்பியத்திலே அதுக்கான செய்திகள் இருக்குது. திருக்குறளில், சங்க இலக்கியங்களில் இயற்கை, வேளாண்மை, வானவியல், சுற்றுப்புறச் சூழல் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. என்ன அவையெல்லாம் தனித்தனியாக இல்லாமல் தமிழ்லேயே இருக்குது, அவ்வளோதான். இப்போ நம்ம பின்னாடி வந்து அது அறிவியல், கணக்கியல், இயற்பியல், வேதியியல்னு பிரிச்சிருக்கிறோம். இவை எல்லாமே இலக்கியத்துக்குள்ளே இருக்குது. இது இருக்குதுன்னு மாத்திரம் பேசிக்கிட்டு இருக்கிறத காட்டிலும் அதுக்கு சான்றுகள் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் சிறுபிள்ளையாக இருக்கப்ப அறிவியல் இதழ்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உதாரணமாக மஞ்சரியில் வந்து அருமையான கட்டுரைகள் வரும். கலைக்கதிர்னு ஒரு பத்திரிக்கை வந்தது கோயம்புத்தூர்லேருந்து. GR Damodaran அப்படிங்கிற அவங்க தான் அதை இது பண்ணி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பிற்காலத்தில் கூட வந்தது, இப்போ வந்துக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. அதில் தொடர்ந்து நல்ல நல்ல விஞ்ஞான கட்டுரைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி விஞ்ஞான கட்டுரைகள் எழுதினவரில் முக்கியமானவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, பெ. நா. அப்புசாமி என்கின்ற அறிவியல் அறிஞர். 1891 நெல்லை மாவட்டத்தில் பெருங்குளம் என்கின்ற ஊரில் பிறந்து 96 வயது வரைக்கும் வாழ்ந்தவர். 70 ஆண்டுகள் இலக்கிய பணி செய்தவர். அவர் எழுதியிருக்க நூல்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். அவரை இப்படியே குறிப்பிடுவாங்க. அவருடைய பேரை சொல்கிற போது பே நா அப்புசாமின்னு சொல்கிறத பேனா அப்புசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எழுதிக்கிட்டே இருப்பாராம், அப்படி சொல்கிறது உண்டு. அவருடைய நூல்கள் வந்து இப்போ நம்ம சுஜாதா அறிவியலை பற்றி எழுதுகிறாருன்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் முன்னாடி எழுதுனங்க அவங்க. நான் எத்தனையோ புத்தகம் படிச்சிருந்தேன். இப்போ சமீபத்தில் அவருடைய புத்தகம் ஒன்று எனக்கு கிடச்சது. அது என்ன அப்படின்னா, சமீபத்தில் கிடச்சதுன்னா பழைய புத்தகம், பூச்சி இனங்களை பற்றி எழுதியிருக்கிறார். அற்புத சிறு பூச்சிகள், இன்செக்ட்ஸ், அதை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். சின்ன புத்தகம்தான், சின்ன சின்ன படங்கள் இருக்குது, 12 கட்டுரைகள் இருக்குது. நம்ம இந்த நல்லா கவனிச்சு பாருங்க. அற்ப பூச்சி இனம்னு அவர் எழுதலை, அற்புதமான பூச்சி இனம்னு எழுதியிருக்கிறார். அதான் அதில் ஒரு ஆச்சரியம். அதில் நம்ம ஊர்வன, பரப்பன என்று பல வகை இருக்குது. அதில் ஒவ்வொரு பூச்சிகளை பற்றி அவர் சொல்லிட்டு வர்றார். இந்த 12 கட்டுரைகள்லையும் அவர் எடுத்துட்டு சொல்கிறப்ப குளவி, வண்டு, அதே மாதிரி சின்ன சின்ன உருமாறக்கூடியவை, ஊர்ந்து செல்லக்கூடியவை, பறந்து செல்லக்கூடியவை, இவை எல்லாவற்றையும் பற்றி எழுதுகிறார்.
எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி உட்கார்ந்து இவர் இதை பார்த்தார், ரசித்தார், எழுதினார். மேல்நாட்டில் பல விஞ்ஞானிகள் இதுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. இதுலேயே அவர் பல விஞ்ஞானிகளுடைய பேரை சொல்கிறார். நான் கிராமத்தை சேர்ந்தவன் தாங்க. நான் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் வீட்டில் வேலைகள் இருக்கிறதுனால தோப்பு பக்கம் ஆற்று பக்கம் படிக்க போவேன். அப்போ படிக்க போகிறப்ப அந்த தென்னந்தோப்புகளில் கீழே உட்காந்துருக்கப்ப நிறைய வண்டுகள் பூச்சிகள் கூடு கட்டுறத, குழி தோண்டி இது பண்ணுறத பார்த்துருப்பேன் நான். ஒரு இதெல்லாம் வந்து வேகமாக மண்ணை அப்படி தோண்டிட்டு உள்ளே கூடி போய் வேறு பக்கம் கூடி வெளியே போகும். இதெல்லாம் பார்த்துருக்கேன். இப்போ இவர் சொல்ல ஆரம்பித்த உடனே இதை நான் பார்த்து ரொம்ப வியப்படைஞ்சேன். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எப்படி சொல்கிறார், குளவி இனத்தை சேர்ந்தவை என்ன செய்யுமா, முதல்ல பறக்கும்போது ஒரு ஓசை வச்சுருக்குமா. அது ரீங்காரமிடாதான் அந்த பறவையினுடைய அந்த சத்தம், அந்த இப்போ எப்படி ஹெலிகாப்டர் சுற்றுறப்ப அந்த சத்தம் கேட்கல அது மாதிரி. அதோடு மட்டுமில்லை, அதனுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கும், அதனுடைய கண்கள் எப்படி இருக்கும், இது என்ன மாதிரி இதுக்கு இது தகுதியும் திறமையும் உண்டு அப்படின்னு பார்த்தா, இது என்ன செய்யுமா, முதல்ல கூடு கட்டுறதுக்கான இடத்த தேர்ந்தெடுக்குமா. எதில் மண்ணில் ஒரு மணலை தோண்டி கூடு கட்டிட்டு ஒரு கல்லை எடுத்து வந்து அதை கரெக்டாக அடைச்சி வைக்குமா. இப்போ நம்ம போய் பார்த்தோம்னா அந்த இடத்துல தெரியாதான், ஆனால் அது கரெக்டாக வந்து அந்த கல்லை எடுத்து திருப்பி உள்ளே போகுமா. சரி, அது முட்டையிட போகுதுன்னா என்ன செய்யுமா, முதல்ல எங்கேயாவது போய் இப்போ ஒரு புழுவை கொண்டு வருவான். அந்த புழுவை கொட்டு கொட்டுன்னு கொட்டி அது இறந்து போயிடக்கூடாது, ஆனால் மயக்கமடையணும். அது கொட்டி அதை கொண்டு வந்து என்ன செய்யுமா, அந்த கூட்டுக்குள்ளே வச்சு அது மேலே முட்டையிடுமா. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த முட்டையிடப்பட்ட அந்த முட்டைகள் புழு, அதிலிருந்து வரக்கூடிய அந்த புழு குஞ்சுகள் என்ன ஆகும்னா, அதுக்கு உணவு வந்து அந்த அந்த இறந்துக்கிட்டு இருக்குல்ல அந்த புழு தானா, இறந்துட்டா கெட்டு போயிடும். அதனால் இறக்காமல் வச்சுக்கிட்டே அதுக்கு உணவாகி அதுலேருந்து அது வெளியே வருமா. இதில் ஆச்சரியம், இந்த புழுவை தேடுற விஷயத்தை அவர் சொல்கிறார். அவர் விஞ்ஞானி இதை பார்த்துக்கிட்டே இருந்து என்ன பண்ணாராம், அது எப்படி புழு தேடுதுன்னு பார்த்துட்டு இவர் பக்கத்தில் தோண்டி பார்த்துருக்காரு, கிடைக்கல. அப்போ அந்த அது என்ன பண்ணிச்சா, வேகமாக வந்து இன்னொரு இடத்துல வந்து உட்காந்து காமிச்சிச்சான். அங்கே தோண்டினா அங்கே புழு இருந்திருக்கு. அப்போ புழு இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிறக்கூடிய அறிவு, கூடு இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கக்கூடிய அறிவு, வரக்கூடிய வாரிசுகளுக்கு உணவு வேணுங்கிற அறிவு, இத்தனையும் அது கண்டுபிடிச்சி அது கொண்டு வந்து கொடுக்குதுன்னு சொன்னால், இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் ஊருக்கு போகிறதுக்கு வழி தெரியலங்கிறோம், ஜிபிஎஸ் வச்சுக்கிறோம், சேட்டலைட் மூலமாக பார்க்குறோங்கிறோம். ஆனால் அது எப்படி தெரிந்து கொள்கிறது, எப்படி புரிந்து கொள்கிறது, எப்படி ஞாபக சக்தியின் மூலமாக அவற்றையெல்லாம் கண்டுபிடிக்கிறது என்று நாம் அற்பஜீவிகள் என்று நினைக்கிறோம். அவை அற்புதமானவை என்றும் சொல்கின்றார். சரி, இது தமிழ் இலக்கியத்தில் இருக்கா? எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்களே, இருக்கு.
யார் சொல்கிறா அப்படின்னு கேட்டால் ஔவையார் சொல்கிறாங்க. எப்பா, பெரியாள் நீ தான் நினைக்காத, எல்லாருக்கும் ஒவ்வொரு திறமை உண்டு. வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்யறிதால் யாம் பெரிதும் வல்லோமே என வார்த்தை சொல்ல வேண்டாங்கான். எல்லாருக்கும் ஒவ்வொன்று அரிது. பாருங்க, தூக்குடாங்குருவி கூடு, வான்குருவியின் கூடு, வல்லரக்கு தேனி, தொல்கரையான் புத்துக்கற்ற கரையான், சிலந்தி பூச்சி தானே தன்னுடைய செலவாயில் கூடு கட்டுற அந்த வளகற்ற சிலந்தி, எல்லாத்துக்கும் திறமை இருக்குப்பா, நீ பெரிய ஆள் நினைக்காத அப்படின்னு அந்த பாட்டில் சொல்கிறப்ப இந்த அறிவியல் கட்டுரையும் அந்த பாட்டையும் ஒப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ ஆச்சரியம் இருக்குன்னு. இந்த அற்புதமான பூச்சிகள் பற்றிய செய்தி இன்னும் தொடர்ந்து இருக்குதுங்க. இன்னும் அடுத்தடுத்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.